கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை வழி நடத்துவார். யாக்கோபு தன் சகோதரனால் பகைக்கப்பட்டு தன் உயிருக்கு பயந்து தன் தாயின் சகோதரன் வீட்டுக்கு அவன் செல்லும் பொழுது எதிர்கால வாழ்க்கை குறித்தும் பயம் கலக்கம் இருந்தது. ஆனால் அவை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்திலே அவர் இறக்கி வைத்தார். கர்த்தர் யாக்கோபுக்கு ஆதரவாக இருந்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் எதிர்காலத்தை குறித்தோ அல்லது சில காரியங்களை குறித்து பயத்தோடும் கலக்கத்தோடும் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசுவின் பாதத்தில் வையுங்கள். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி வழி நடத்துவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.